நம்ம இந்த உலகத்தில் வாழறதுக்கு தனித்தனியாக ஒரு ஒரு வீடு வேணும். ஏன்னா எல்லாரும் ஒன்றா வாழ்ந்துட முடியாது. அவங்கவுங்களுக்கு குடும்பமாக நாலு பேர் மூணு பேர் வாழறதுக்கு தனித்தனி வீடுங்க தேவைப்படுது. இப்போ எல்லாருக்குமே சொந்த வீடு இருக்குதா? இல்லை. நிறைய பேர் வாடகை வீட்டில் இருக்காங்க. சொந்த வீடு கிடைக்கும் அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கவங்க இருக்காங்க. சொந்த வீடு வாங்கிறதுக்கு எவ்வளோ பிரயாசப்படுறாங்க, உழைக்கிறாங்க, ஓட்டுறாங்க, அப்புறம் ஏதோ லோன் லோன் போட்டெல்லாம் வீடு வாங்குறாங்க, நாலு பேர் சம்பாதிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு கடனை அடைக்கிறாங்க. இவ்வளோ பிரயாசப்பட்டு இந்த வீட்டை நம்ம வாங்குகிறோம், கட்டுறோம். என்ன ஆனால் வாங்கின பிறகு கட்டின பிறகு இந்த வீட்டை கண்டுக்கிறதே கிடையாது. பாத்ரூம் அழுக்காக இருக்கிறது, கிச்சன் அழுக்காக இருக்கிறது, ஒட்டடை தொங்குறது, இப்படி தான் இந்த வீட்டை நம்ம வச்சிருக்கிறோம். வாங்குறதுக்கு முன்னால் கட்டுறதுக்கு முன்னால் ஐயோ நமக்கு ஒரு வீடு இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், இவ்வளோ கஷ்டப்படுறோமே, வீடு இல்லாத இந்த வாடகை வீட்டில் இங்கேயும் அங்கேயும் போயின்னு பொருள்களெல்லாம் தூக்கின்னு அவங்கக்கிட்ட அசி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கிறோமே, நமக்கு ஒரு சொந்த வீடு இல்லையா அப்படின்னு ஏங்குறோம். ஆனால் கட்டின பிறகு அந்த வீட்டை கண்டுக்கிறதே கிடையாது, பெருக்கிறதே கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை இப்படி தான் போய்ங்குது நம்முடைய சில பேர் மக்கள் இப்படி இருக்காங்க. இதனால வியாதிகள் அதிகமாகுது. எப்படி வீடு அழுக்கா இருக்கிறதுனால வியாதிகள் அதிகமாகுது. சுத்தம் சோறு போடுன்னு சும்மா சொன்னாங்க. அது மாதிரி சுத்தமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பவர் இருக்குது. ஏன்னா அது நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கோ, ஆக்டிவாக வீட்டில் இருக்கிறவங்க போய் இந்த வேலை அந்த வேலை செஞ்சுக்கின்னு ஒரு பல பலன்னு ஒரு க்ளீனாக வச்சுக்கினா வீட்டை வீட்டை அதுவே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது நம்முடைய வளர்ச்சியை உண்டாக்கும். எப்படி நம்முடைய அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போவோம். அழுக்காக உட்காந்திக்கின்னு அழுக்கோடு உட்காந்திக்கின்னு அப்படி இருக்கும்போது நமக்கு சிந்தனை சரியாக இருக்காது. க்ளீனாக இருந்தால் தான் நமக்கு சிந்தனை சரியாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும். இதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. என்ன நம்ம வாங்க இப்போ டேவிட் விஜயகாந்த் மனைவி அவங்க என்ன சொல்கிறோம் நம்ம பார்ப்போம்.
குளிக்காம அழுக்கா நெயில்ஸ் கட் பண்ணாம அழுமு அழுகிற மூஞ்சோட எப்ப பார்த்தாலும் அழுக்குள்ள ஒரு இடத்துல அங்க இங்க பெருக்காத ஒரு வீட்டோட வேண்டாம். என் சகோதரனே சகோதரியே, நீ இருக்கிற இடம், நீ கர்த்தரை ஆராதிக்கிற இடம், அது எந்த இடமா இருந்தாலும் அதுல ஒரு நேர்த்தி இருக்கணும்.
பெருக்கிடுவோம், ஆனால் சோஃபா கீழே தள்ளிடுவோம், அப்புறமா வாரிக்கலாம்.
அப்படிதான் பண்றோம். பிராக்டிக்கலா தான் என் ஹஸ்பண்ட் பேசுறார். பிராக்டிக்கலான ஒரு விஷயம். அழகா பெ- பெருக்கி கூட்டிடுவோம், ஆனா ஒரு ஓரத்துல அதை சேர்த்து வச்சிருவோம், சேர்த்து வச்சிருவோம்.
சோஃபா கீழே யாருக்கும் தெரியாம.
இன்றைக்கு உங்க வீடுகளுக்குள்ள போங்க, எங்கெல்லாம் ஒட்டடைகள் இருக்கோ, எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ க்ளீன் பண்ண ஆரம்பிங்க.
உங்களால முடியலையா, யாரையாவது ஆள் வச்சு காசு கொடுத்து க்ளீன் பண்ணுங்க. கர்த்தரை நம்ம இடைவிடாமல் ஆராதிக்கணும்னா அது கண்ணை மூடி ஜெபிக்கும் போதும் ஆராதிக்கணும், கண்ணை திறந்து சமைக்கும் போதும் அதுல ஒரு நேர்த்தி இருக்கணும். நீ எது செஞ்சாலும் பர்ஃபெக்டா செய்.
Jecinth David அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வீடை அழுக்கா வச்சுக்கின்னு, ஒட்டடை தொங்கிக்கின்னு, பாத்ரூம் அழுக்கா இருந்துன்னு பெருக்காத, அப்படி குப்பை குவையல் தான் இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் நுழைஞ்சா குப்பை குவையல் தான். ஒரு அது பெருக்கிறதுக்கு கஷ்டம், தொடப்பத்தை எடுத்து பெருக்கிறதுக்கு கஷ்டம். இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் எப்படிங்க வீடு சுத்தமாக இருக்கும்? இதை இப்படி இருந்துன்னே நம்ம என்ன செய்கிறோம்? சர்ச்சுக்கு போகிறது, வாசிங் ப்ரேயர் போகிறது, ப்ரேயர் பண்ணுறது, காலையில் ஜபம், சாயந்தரம் ஜபம், இதுலேயே இருந்தால் வீட்டை எங்கே நம்ம கவனிக்கிறது, வீட்டை எங்கே சுத்தமாக வைக்கிறது? நகத்தை வெட்டணும், நகத்தை வெட்டுன்றாங்க. இப்போ நம்முடைய நடமாடும் சபை தான் ஆலயம் தான், நம்முடைய அங்கே தான் ஆலயம். இந்த ஆலயத்தை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா இதெல்லாம் செய்யணும். ஏன் உடம்புல வலி வருது? ஏன் அங்கங்கே உறுப்புகள் செயலிழந்து போகுது? இதுதான் காரணம், வேற ஒரு காரணமும் கிடையாது. நம்முடைய கையில் கால்களில் இருக்கிற நகத்தை நேரத்தோட வெட்டணும், அது வளர்ந்து வந்தோன்னு வெட்டணும். அதாவது ஒரு கணக்கு நாங்கள் சொல்கிறோம் பாருங்க, இந்த கை நகங்கள் வந்து பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளே வளர்ந்து போகுது. ஏன்னா அதுக்குள்ளே வெட்டினா அது. இந்த கால் நகங்களை வந்து மாதத்துக்கு ஒரு முறை வளர்ந்து போகுது. இப்படி இந்த வளர்ந்து கொண்டுக்கிற உறுப்பெல்லாம் நம்ம வெட்டணும், இதை தேவையில்லாதது. இதனால தான் இன்னைக்கு வலி வியாதி இன்னைக்கு ஆள் ஆள் ஹாஸ்பிட்டல் நிரம்பி வழிது. வலி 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 வலின்னு துடிச்சுன்னு இருக்கோம். ஏன்? இதுதான். அது மாதிரி ஆண்கள் வந்து முடியை வெட்டணும், முடியை மாதத்துக்கு ஒரு முறை வெட்டணும். சில பேர் ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு முறை இப்படிலாம் வெட்டுறது. பெண்கள் வந்து தன்னுடைய தலைமுடியை சரியா பராமரிக்கணும். வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் தலை குளிக்கணும். தலை குளிக்கிறதுக்கு முன்னாலே தலையை உச்சந்தலையில எண்ணெயை ஊற்றி நல்லா முகத்தெல்லாம் தேய்ச்சி குளிக்கணும். அப்போ வலி வியாதி போகும். இதெல்லாம் செய்யாத நான் சர்ச்சைக்கு போக போகிறேன், நான் பாட்டு பாட போகிறேன், நான் ஜெபம் பண்ண போகிறேன் அது ஓட்டா வீடும் சுத்தமாக இருக்காது. நாம நம்முடைய சரீரமாகிய சபை ஆலயமும் ஒரு வியாதி இல்லாத இருக்காது. இதெல்லாம் வியாதியிலேருந்து நம்ம விலகி விலகணும். நம்ம வியாதி மருந்து மாத்திரையில அகப்படக்கூடாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது, வீண் செலவை வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சி நினைக்கிறவங்க என்ன செய்யணும்? இதெல்லாம் செய்யணும். யாரும் நமக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுத்துட மாட்டாங்க. கடவுள் வந்து ஆரோக்கியத்தை கொடுத்துருவாரா? இயேசு கிறிஸ்து வந்து ஆரோக்கியத்தை கொடுத்துருவாரா? ஒரு காலம் முடியாது. அதுக்காக அதுக்காக வந்து இவ்வளோ கை காலில் கொடுத்துருக்காரு, த தலைக்கு பூசத்துக்கு எண்ணெய் கொடுத்துருக்காரு, குளிக்கிறதுக்கு தண்ணியை கொடுத்துருக்காரு. இவ்வளோத்தையும் கொடுத்து நம்ம ஒன்றுமே செய்யலைன்னா அது எப்படிங்க? இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி நம்முடைய ஆரோக்கியத்தை நம்ம காத்துக்கொள்ளணும். இதெல்லாம் நம்ம தொடர் தொடர்ந்தே கிடையாது. குளிக்கிறதுக்கு ஒரு கணக்கு பார்க்கறது, தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுக்கு கணக்கு பார்க்கறது, தலைக்கு எண்ணெயை வைக்கிறது கிடையாது. இந்த காலத்துல பெண்கள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் எல்லாம் தலையை விரித்து போட்டு காய போட்டுன்னு இப்படி தான் தெரிஞ்சிருக்கும். ஏன் வியாதிகள் கண் பார்வை போகுது?
நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை நம்ம சரியா பராமரிக்கிறது கிடையாது. அதனால தான் இன்னைக்கு வியாதி, சிறு வயதிலே வியாதி, குழந்தையின்மை, கரு உரு கருவை சுமக்கக்கூடிய உறுப்பு கர்ப்பப்பை வளர்றது கிடையாது. இதனால தான் இன்னைக்கு குழந்தையின்மை, அசிங்க அவமானப்படுறோம். இதெல்லாம் வரக்கூடாதுன்னா நம்முடைய குழந்தைகளை சரியான ஆரோக்கியத்தோடு நம்ம வளர்க்கணும். அதுங்களுக்கு லீவு நாளில் சாப்பிட கொடுத்து தூங்க வைக்கணும். இதைத்தான் சொல்றது பைபிள். நான் பொதுவாக சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. நான் என் சொந்த மூலையில் செய்கிறேன் சொல்கிறேன். பைபிள் இதை தான் சொல்லுது. உன் உன் சரீரம் தான் சபை, உன் அங்கந்தான் ஆலயம், அதை சரியாக பார்த்துக்கோ. அதை விட உனக்கு வேற வேலை கிடையாது இந்த உலகத்தில். நீ இதெல்லாம் செய்யாத, ஆண்டவரே ஆண்டவரேன்னா நீ உன்னை யாருன்னு நான் கேட்பேன். நீ யாரு? ஆண்டவரே எனக்கு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது, நீ யாருன்னு நான் கேட்பேன். உனக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம், மனுஷனுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் இங்கே கொடுத்துட்டேன். இப்போ மூச்சு விடுறதுக்கு காற்றுலேருந்து கொடுத்தாச்சு, உன்னை இயக்கிறதுக்கு இங்கே நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். நீ உன்னை அதை பயன்படுத்தி உயிர் வாழ வேண்டியது உன்னுடைய ஒரு மனிதனுடைய கடமை அப்படின்னு பைபிள் சொல்லுது. இயேசு கிறிஸ்து சொல்றார். இங்க இதெல்லாம் செஞ்சா தான் நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். அடுத்தவங்களுக்கு பிரச்சனை கொடுக்காத வாழ்க்கை. என்ன இதைத்தான் சொல்லுது பைபிள். ஆரோக்கியத்தை மையமாக வச்சு எழுதப்பட்டது தான் பைபிள். வேற ஒன்றும் கிடையாதுங்க, வேற ஒண்ணுமே இல்லை அதுல. மனுஷனை படைச்ச கடவுள் இந்த சரீரத்தை எப்படி இயக்கணும், பராமரிக்கணும், பாதுகாக்கணும், பயன்படுத்தணும், அதை தான் சொல்லிக்குது. இப்போ ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறாங்கன்னா அதுக்கு ஒரு புக்கு கொடுக்குறாங்க. ஏசி வாங்கினா அது ஒரு புக்கு, வண்டி வாங்கினா ஒரு புக்கு, ஃப்ரிட்ஜு வாங்கினா அதுக்கு ஒரு புக்கு, இதெல்லாம் இப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு. என்ன அப்போ இந்த சரீரத்தை படைத்த கர்த்தர் என்ன செய்யறாரு? ஒரு பைபிளை கொடுக்குறாரு. அந்த பைபிளில் தாங்க இது நம்முடைய ஆரோக்கியம், எப்படி ஆரோக்கியமாக இருக்கணும், எப்படி ஆசீர்வாதமாக இருக்கணும், எப்படி பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும், வாழறதுக்கு வழி அதெல்லாம் எங்க சொல்லி. இது எந்த பாஸ்டரும் சொல்றது கிடையாது. யாரு விஜயகாந்தே கூட சொல்றது கிடையாது, ஜெசிந்தே கூட இது தெரியாது. ஏன்னா இவங்க அந்த கட்டிட சபையை தான் சபை, நம்முடைய சரீர சபை இல்லைன்னு யோசிச்சுன்னு மக்களை கூட்டி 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 வாங்க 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 எங்கேருந்து அவங்க வேலையை செய்வாங்க, எங்கேருந்து அவங்க வீட்டை பார்த்துக்குவாங்க? இப்போ ஜெசிந்த் வந்து நகத்தை வெட்டுன்றாங்க, இப்போ டை அடிச்சுட்டு பிரசங்கம் பண்ணுறாங்க, அது ஆரோக்கிய கேடு, அது அவங்களுக்கே தெரியாது. நீங்கள் என்ன பெரிய பிரசங்க யாரு? மக்களை தவறான வழியில் கொண்டு செல்ற நீங்கள் தான் கொண்டு செல்ற பிரசங்கியார் தான் நீங்கள், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் பெரிய பெரிய உண்மையை உணர்ந்துட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆரோக்கியமாக பணப்பற்றாக்குறையில் வாழ்க்கை வாழணும். ஹாஸ்பிட்டலுக்கு போகாத, மருந்து மாத்திரையோட அலையாத நம்ம வாழ்க்கையை நாம சீரும் சிறப்பமாக கொண்டு போகணும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.